அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை தாங்க நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிரண்டையில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க. அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. கால்சியம் சத்து அவ்வளோ இது நிறைஞ்ச இந்த பிரண்டையை எப்படி துவையல் அரைச்சி நம்ம சாப்பிட்லான்னு பார்த்துடலாம்.
அதுக்கு முதல்ல இந்த பிரண்டையை, இந்த இலைகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்துட்டு இந்த கொடி போல் இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. மெயினாக என்ன பார்க்கணுன்னா, இது வந்து கையை உங்களுக்கு அரிக்கும். அதனால கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் வந்து இதை சுத்தம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னாக்கா கையில் சின்ன கவர் மாதிரி ஏதாவது மாட்டிக்கிட்டு தான் இதை நீங்கள் வந்து சுத்தம் பண்ணணும். இதெல்லாம் எடுத்த பிறகு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக இது மாதிரி இவ்வளோ தான் இருக்கணும், குட்டி குட்டியாக அரிஞ்சு நல்லா தனியாக எடுத்து வச்சுக்குங்க. இந்த பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூணு பட்டை மிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே கருப்பு உளுத்தம் பருப்பு இருக்குல்ல, அது ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காய பவுடர் எடுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அதை கடைசியில் நம்ம வதக்கணும். கொஞ்சம் புளி, கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா நம்ம சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா இதை நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். அதை வந்து இந்த எண்ணெயில் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும், அப்போ தான் அந்த அரிப்பு தன்மையை எடுக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிறத அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. சின்ன சின்னதாக ஆகிற வரைக்கும் நல்லா பொன்னிறமாக ஆகும் அது. அப்போ தான் உங்களுக்கு வந்து அரிப்புத்தன்மை இருக்காது. அது மாதிரி நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து அந்த மிளகா, இது உளுத்தம்பருப்பு, ப கடலப்பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதோடய இந்த புளியையும் கூட சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக தேங்காவை போட்டு லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். தேங்காய் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் அடைச்சி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு சூப்பரான ஒரு பிரண்டை துவையல் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்து கடுகு போட்டு தாளித்து வேணாலும் எண்ணெய் ஊற்றி தாளித்து வேணாலும் வச்சுக்கலாம். இதை நீங்கள் சாதத்தில், இட்லியில், தோசையில் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. நாற்பது வயசு ஆனாலே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி அது மாதிரி வருது. இது மாதிரி இந்த துவையலை அரைச்சி வச்சுட்டு நீங்கள் வாரம் ஒரு நட இந்த துவையலை அரைச்சி சாப்பிடுங்க. இல்லை அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்லாம். வாரம் ஒரு நட கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த பிரண்டை மூல நரம்புகளை பலப்படுத்தி நரம்பு தளர்ச்சி வராமல் பாதுகாக்குதாங்க. அதே மாதிரி செரிமான பிரச்சனை, சில பேருக்கு செரிமானம் ஆகாமல் இருக்கும், வாயு பிரச்சனையாக இருக்கும், அதுக்கும் இது வந்து கண்கண்ட மருந்து. இது பொதுவாக இந்த பிரண்டை வந்து சுறுசுறுப்பையும் ஞாபக சக்தியையும் அதிகப்படுத்துதாங்க. இந்த பிரண்டை துவையலை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.